ஏன்னா இப்போ பிறப்புலேயே நோய் வந்துடுது.
ஓ.
அவங்க குழந்தை தாய் வயிற்றுல இருக்கிற போதே அவங்க எடுத்துக்கூடிய உணவுகள் வந்து பாய்சனான உணவு எடுத்துக்கிறாங்க. சில பேருக்கு ஹார்ட்டில் பிரச்சனை இருக்குது. இது எல்லாமே குழந்தை வயிற்றுல இருக்கிற போதே வரக்கூடிய பிரச்சனைகள்.
ஓ.
காரணம் என்ன, அவங்க தாயினுடைய உணவு முறைகள் இருக்குது. கல்லீரல் வந்து நம்ம அது டாக்ஸின் வெளியேற்றக்கூடியது. அதுக்கு அதிகபட்ச லோடு கொடுக்குற போது அது கெட்டு போகுது. கடுக்காய் ஜூஸ் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி உணவுகள் எடுத்து அவங்கள உடம்பை சரி பண்ணிட்டாங்கன்னா குழந்தையினுடைய உடம்புலேருந்து சரி பண்ணிக்கலாம்.
வணக்கம் நேயர்களே, யோகா மீடியாலேருந்து வசந்தி. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, அருட்பெருஞ்சோதி ஆர்கானிக் பண்ற இயற்கை வைத்தியர் ஜெகநாதன் ஐயாவை சந்திக்க வந்திருக்கோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கங்கம்மா. நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கேங்க.
நல்லா இருக்கிறேங்க.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறேங்கம்மா.
ப்ராடக்ட்ஸ் எல்லாமே கிட்டத்தட்ட தலையிலிருந்து கால் வரைக்கும் இயற்கை முறையில நீங்க உற்பத்தி பண்ணி பொருட்கள் கொடுத்துட்டு இருக்கீங்க. அது நல்லாவே போயிட்டு இருக்கு. மக்கள் நிறைய பேர் பயனடைஞ்சிருக்காங்க. ஸோ எங்களுக்கு வந்து என்னன்னா, இப்போ பொதுவாகவே நிறைய டவுட் இருக்கு. மனிதன் வந்து இயற்கையாகவே ஆரோக்கியமா தான் இருப்பான், பிறக்கிறான் இல்லையா? நோய் எப்படி வருது, அது எதனால தாக்கப்படுது?
சரியாக எனக்கு சொல்கிறீங்கம்மா. ஆனால் இது வந்து நீங்கள் ஒரு 10-20 வருஷத்துக்கு முன்னாடி சொன்னீங்கன்னா கரெக்டாக இருக்குது. ஏன்னா இப்போ பிறப்புலேயே நோய் வந்துடுது.
ஓ.
அவங்க குழந்தை தாய் வயிற்றுல இருக்கிற போதே அவங்க எடுத்துக்கூடிய உணவுகள் வந்து பாய்சனான உணவு எடுத்துக்கிறாங்க. நிறைய மெடிசன் எடுத்துக்கிறாங்க. இது எல்லாமே குழந்தையினுடைய உடம்புல ஏறிக்கு. இப்போ நிறைய குழந்தை பிறந்தையுமே பேரலைஸ், கீழே கால்கள் வராத அல்லது மூளை வளர்ச்சி இல்லாத இருக்குதுங்க. சில பேருக்கு ஹார்ட்டில் பிரச்சனை இருக்குது. இது எல்லாமே குழந்தை வயிற்றுல இருக்கிற போதே வரக்கூடிய பிரச்சனைகள்.
ஓ.
காரணம் என்ன, அவங்க தாயினுடைய உணவு முறைகள் இருக்குது. அதே பெருசாகிற போது நீங்கள் நோய் வருதுன்னா உடனே யாருக்கு வராதுங்கம்மா. கொஞ்சம் கொஞ்சமாக பர்சன்டேஜ் அதிகமாகிட்டு தான் இருக்குது. இப்போ சுகர் ஆகட்டுங்க, ப்ரெஷர் ஆகட்டும், எந்த நோய் இருந்தாலுமே ஒரு நாள் 2 நாள் அந்த நோய் வராது. அந்த தன்மையை உடம்பை வந்து புரிஞ்சுட்டு உடம்பை தன்னை நோக்கி உள்நோக்கி உடம்பு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு அந்த வித்தியாசம் நல்லா தெரியும். இன்னைக்கு உடம்பு நார்மலாக இல்லை, கொஞ்சம் மாற்றமாக இருக்குதுன்னு தெரிஞ்சுட்டு உடனே அதை சரி பண்ணிக்கலாம். அந்த மாற்றத்தை உணர்ந்தவங்க நோயிலிருந்து வெளியே வந்துடலாம். மாற்றத்தை உணராதவங்க கொஞ்சம் கொஞ்சம் படிப்படியாக நோய் வந்து ஒரு 2 வருஷம் 4 வருஷத்தில் அடிஷனலாக அடுத்த நோய்க்கு வர ஆரம்பிச்சிடும். சுகர் அப்படிங்கிறது ஒரு நாள் வர்றது இல்லைங்க. கேன்சருங்கிறது ஒரு நாளால் வர்றது இல்லைங்க. நீங்கள் 4th stage அப்போ தான் தெரிஞ்சுது அப்படின்னா முதல்ல ஆரம்பிச்சிருச்சுன்னு அர்த்தம். கிட்னி ஃபெயிலியர் அப்படித்தானுங்க. நீங்கள் யூரின் போகிற போது தெரியும், கால் வீக்கம் வர்ற போது தெரியும், இது மாதிரி ஏதாவது ஒரு சிம்டம்ஸ் கொடுக்குங்க. பட் கிட்னி ஃபெயிலியருங்கிறது வந்து அது சல்லடை மாதிரிங்க. சல்லடை பொறுத்தளவுக்கு என்ன சல்லடையே தான். பட் அது ஒரு நாள் உடனே அடைச்சிக்கிறது இல்லைங்க. நீங்கள் சாப்பிடக்கூடிய, நாம் சாப்பிடக்கூடிய உணவுகள் வந்து அந்த போய் வடிகட்டாத அதை ரொம்ப கெட்டு போய் கொஞ்சம் நாள் படும்போது அது கெட ஆரம்பிக்குது. கல்லீரல் அப்படித்தானுங்க. கல்லீரல் வந்து நம்ம அது டாக்ஸின் வெளியேற்றக்கூடியது. அதுக்கு அதிகபட்ச லோடு கொடுக்குற போது அது கெட்டு போகுது. அது ஒரு நாள் கெட்டுறதில்லை. எப்போ ஒரு நாள் 2 நாள் பிரச்சனை வரும்னா அதிகபட்சமான ஒரு டோசேஜ் மருந்தை தெரியாத எடுத்துட்டால் மட்டும்தான் அந்த அன்னைக்கு அந்த பாதிப்பு வரும். மற்ற நோய்கள் எல்லாமே வந்து படிப்படியாக தான் வந்து ஒரு ஸ்டேஜில் தான் நம்மளுக்கு தெரிய ஆரம்பிக்கும். கண்டிப்பாக அது நம்ம உடம்புல இருக்கிற கழிவுகளை நீக்கிட்டு இருந்தோம்னா அந்த படிப்படியாக தான் அதுலேருந்து நம்ம வெளியே வந்துடலாம்.
ஓகே. பிறந்த குழந்தைக்கே நோய் வருதுன்னு சொல்றீங்க இல்லையா? இப்போ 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 ஒரு 7 மாசம் பேபி நம்ம பக்கத்துல, அந்த குழந்தைக்கு பார்த்தீங்கன்னா உடம்பெல்லாம் வந்து படர்தாமரையா இல்லை ஸ்கின் என்ன சொல்றது, வண்டுக்கடி மாதிரி வெள்ளை வெள்ளையா அந்த தோல் மாறிடுச்சு. அதுக்கு வந்து போய் அலோபதிக்கு தான் போய் நிற்கிறாங்க. அது இயற்கை முறையில் எப்படி சரி பண்றது?
ஆமாம், குழந்தைகள் தாய்ப்பால் கொடுத்துட்டு இருந்தாங்கன்னு வைங்க, தாயினுடைய உணவு சரி பண்ணால் குழந்தைகளை சரி பண்ணிக்கலாம். தோல் சம்பந்தமான பிரச்சனைக்கு அருகம்புல் சாறு நல்லா பெட்டருங்கம்மா.
தாய் எடுத்துக்கணும்.
நாம் தாய் அருகம்புல் சாறு குடிக்கணும், மலர்பானம் எடுத்துக்கலாங்க, கடுக்காய் ஜூஸ் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி உணவுகள் எடுத்து அவங்கள உடம்பை சரி பண்ணிட்டாங்கன்னா குழந்தைங்களுடைய உடம்புலேருந்து சரி பண்ணிக்கலாம். மேலே பூசுறதுக்கு நம்ம குளியல் பொடி, நலுங்கு மாவு இருக்குது, அந்த மாதிரி போட்டுக்கலாம். பட் உள்ளே கொடுக்குறதுக்கு நம்ம தாயை சரி பண்ணால் தான் அதை சரி பண்ண முடியும்.
இப்போ குழந்தைக்கு 7 மாச குழந்தைக்கு நலுங்கு மாவு போடலாங்களா?
போடல போடல, பிறந்த குழந்தையிலேருந்து போடலாங்க.
போடலாம். பிறந்த குழந்தையிலேருந்தே போடலாம்.
வள்ளலார் ஐயா அதைத்தான் சொல்கிறார், உணவே மருந்து, மருந்தே உணவுன்ட்டு. அந்த உணவுலேயே நாம் எல்லாத்தையும் சரி பண்ணிக்க முடியும்.
ஓகே. இப்போ இந்த ப்ராடக்ட்லாம் நாங்கள் எங்கெங்க வாங்குறது?
ப்ராடக்ட் மட்டும் இல்லைங்கம்மா, இதை பற்றி ஆலோசனைகள் எல்லாமே நீங்கள் Zariraவில் ஃபோன் பண்ணாவே எல்லாருமே சொல்லிடுவாங்க.
ம்.
சரி, வெப்சைட் ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம், மேடம் பேசுவாங்க.
சொல்லிடுவேன். ம்.
நான் எல்லாமே அவங்களுக்கு தெளிவாக சொல்லி கொடுத்துருக்குறேன். இது நீங்களும் கற்றுக்கலாம், எல்லாருமே இருக்கிறவ எல்லாருமே கற்றுக்கக்கூடியதானுங்க.
Okay
அதனால் அந்த அம்மாவுக்கு வந்து நான் ஜானகி மேடத்துக்கு வந்து நல்லா சொல்லி கொடுத்துருக்குறேன். அவங்களுக்கு மேற்கொண்ட தகவல்னாலும் சொல்லுங்கள், அவங்க கேட்டு சொல்லிடுவாங்க.
okay okay
Zariraவில் எல்லா பொருளுமே கிடைக்குமா, ஆலோசனை எல்லாமே கிடைக்கும்.
okay
எல்லாரும் பயன்பெறணும், எல்லோரும் நல்லா இருக்கணும். வாழ்க வளமுடன்.
okay. Thank you, thank you.